Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், மீண்டும் கல்வி விருது வழங்கும் விழா வந்து வச்சிருந்திருக்கிறாரு. அதில் நிறைய குழந்தைகளுக்கு விருதுகளை கொடுத்துருக்கிறாரு, சால்வை அணிவித்து பாராட்டுகள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதில் அவர் பேசின சில பேச்சுகள் அண்ட் அவரிடம் பேசின சில குழந்தைகளுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது வைரலாக இருக்கிறது. மீண்டும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு velmurugan அவருடைய வீடியோக்கள் அப்படிங்கிறது வைரலாகிட்டு வருது. அது என்ன அப்படிங்கிறது குறித்து இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கலாம். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கல்வி விருது வழங்கும் விழாவில் சில வார்த்தைகளை பேசியிருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, போன முறை பண்ணும்போது ஒரு பெற்றோர் வந்து இளைய காமராஜர்னு சொன்னாங்க. அப்போ அவர் அப்போவே கொஞ்சம் ஷாக் ஆனார். அவர் ஷாக் ஆகி கொஞ்சம் தட்டி கொடுத்து கொஞ்சம் அமைதிப்படுத்துங்கள அந்த மாதிரி தான் சொல்ல முடியும். அந்த மேடையில் வேறு எதுவும் பண்ண முடியாது, வாயை மூடுங்கள மைக்கெல்லாம் பிடுங்க முடியாது இல்லையா? அவர் பண்ணார். ஸோ அது வந்து ரொம்ப பெருசாக மாறிடுச்சு. ஏன்னா அவர் என்னமோ வந்து இளைய காமராஜர்னு என்னைய சொல்லுங்க, என்னை இளைய அம்பேத்கர்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு பொருளில் போயிடுச்சு. பட் அவர் அதை அப்படி சொல்லலை, சொல்லவும் போகிறதில்ல. யாரோ ஒரு அன்னோன் பர்சன் ஒருத்தர் வந்து சொல்கிறாங்கன்னும் போது நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் எதுவும் தடுக்க முடியாது, நீங்கள் அதை போய் எதுவும் பண்ண முடியாது. மேபி அந்த இடத்துல அவர் வாங்கி பேசியிருக்கலாம் கூட நீங்கள் சொல்லலாம். பட் அதெல்லாம் தோணுமான்றது தெரியாது. ஸோ அதை ரசிக்கலை அப்படிங்கிறத இந்த முறை வந்து வெளிப்படுத்துகிறார். ஏன்னா இந்த முறை ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, விஜயகாந்த் நினைவுபடுத்தி பேசிட்டார். ஸோ அதை புரிஞ்சுக்கிற திரு விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியோ என்ன இல்லை காமராஜர் ஐயாவோட ஒப்பிடுறதையோ பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக வந்து பேசியிருக்கிறாரு திரு விஜய் அவர்கள். ஸோ விஜயோட இந்த அப்ரோச் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சுங்க. ஏன் அப்படின்னா விஜய் அவர்களுக்கு தெரியுது, தன்னை இந்த மாதிரி பேசுனாங்க அப்படின்னா அது ஒரு ஓவர் எக்ஸாகரேஷனாக பொதுமக்கள் மத்தியில் போய் விழும், மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அதை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க.
பட் நம்ம அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விட்டோமே, அதுக்கான ஒரு வாய்ப்பு எங்காச்சும் அமையுமான்னு அவர் மேபி கண்டிப்பாக வெயிட் பண்ணியிருக்க கூடும். அந்த வாய்ப்பு கிடைத்த உடனே அதை மிகச்சரியாக பயன்படுத்தி, நான் அதை விரும்பலை, அப்படி சொல்லாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து ஒரு நல்ல மூவ் தான். அது ஒரு நல்ல ஒரு ஓகே, அவரே விரும்பலை போட்டிருப்பா, அப்பெல்லாம் பேச வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கி இருக்கிறது. இதையும் தாண்டி அந்த கூட்டத்தில் ஒரு பாப்பா வந்து பரிசை வாங்கும்போது சில வீடியோக்கள்லாம் பார்த்தேன், சில பேர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க.
தோள் மேலே கை போடுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆனால் வந்து அதில் இருந்தப்போ நாங்கள் எப்படி உணர்றோம் அப்படின்னா, எங்கள் அப்பாவா எங்கள் அண்ணாவா எங்கள் உயிராக வந்து அவங்கள வந்து நான் கருதுகிறோம். அப்படி இருக்கப்போ வந்து அவங்க பண்ணுற அவங்க சொல்கிறத இப்படியே வந்து அவங்க குடும்பத்துலேருந்து அப்படி ஒருத்தவங்க யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உயிராக இருக்கோம். தேங்க்யூப்பா. ஒரு ஃபோட்டோ.
எனக்கு வந்து எங்களுக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவா அப்பாவா உயிரா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது ஒரு உணர்ச்சி பெருக்கில் வந்து அவங்க அந்த வார்த்தைகள் எல்லாமே சொல்கிறாங்கன்றத நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அவரும் வந்து வழக்கம் போல் சால்வை அணிவிச்சு அனைவருடைய தோள் மேலேயும் அவங்களுடைய குழந்தைகள் மேலே அவங்க அப்பா மேலாம் தோள் மேலே கைப்போட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறார். ரொம்ப இயல்பான ஒரு நிகழ்வு தான். உண்மையிலேயே இந்த நிகழ்வு ரொம்ப சாதாரணமாக தான் பார்க்கணும். இதில் வந்து எதுவும் ஆபாசமோ அருவருப்போ தவறோ எதுவுமே இல்லை அடிப்படையில் பார்க்கும்போது. ஆனால் என்னன்னா, இந்த பேச்சு, இந்த பாப்பாவோட பேச்சுங்கிறது எதனுடைய வெளிப்பாடுனா, மரியாதைக்குரிய அண்ணன் velmurugan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் பேசின பேச்சு தான் வந்து அதற்கு காரணமாக அமைகிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசும்போது தான் ஒரு கிராம் ரெண்டு கிராம் காலு கிராம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு வயசு பொண்ணை மேடை ஏற்றி கட்டி பிடிச்சி லிப்கிஸ் அந்த மாதிரி தான் சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் அவர். அந்த மாதிரிலாம் பண்ண வைக்கிறீங்க, இதான் தமிழர் கலாச்சாரமா அப்படின்னு கேட்குறாரு. இது அவர் விஜயத்தான் பேசினாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அண்ணன் உட்பட எல்லாருக்குமே அது தெரியும், விஜய் தான் அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஃபையும் வந்து வந்து பண்ணாங்க. அவருடைய சொன்ன பொருள் வேற, அவர் வேறு மாதிரி சொன்னார், அவர் வேறு பொருளில் சொன்னார், அது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அவர் விஜயை பற்றி மட்டும் பேசலை, ரஜினிகாந்தை பற்றி திட்டுறாரு, அப்புறம் மற்றவங்களை பற்றி பேசுகிறாரு, சோசியல் மீடியாக்களில் இருக்கக்கூடிய தவறான நபர்களை பற்றியும் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணாங்க. ஆனால் அது அவ்வளோவா ரொம்ப அதிகமாக ஒர்க் அவுட் ஆகலை.
ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வீடியோ வந்து பொறுமையாக இருக்குது, அந்த வீடியோ ஒன்றா வைரல் ஆகிட்டே இருக்குது. டிவிகே காரங்களாம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சிக்காரங்களாம் ரியாக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு இப்படிலாம் பேசலாமா, தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு ரியாக்ட் பண்ணுறாங்க. அவர் எதுவும் மன்னிப்புலாம் எதுவும் கேட்கல, மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த பாப்பாவுக்கு வந்து அந்த வீடியோ மேபி அஃபெக்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க திருப்பி வந்து அவங்க பேசுகிறாங்க. ஆனால் இப்போ இன்னொரு வீடியோ என்ன வைரல் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இன்னொரு ஒரு சேட்டலைட் ஊடகத்துக்கு ஒரு பைட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு தனியாக. அந்த பைட்டில் என்ன பேசியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் velmurugan அவர்கள் பேசுகிற பொழுது, இங்க பாருங்க, நான் விஜயை சொல்லலை, நான் நடிகர் விஜய் பேரை பயன்படுத்தலை, நடிகர் விஜய் இப்படி பண்ணுறாருன்னு நான் சொல்லலை, நான் டிக்டாக்ல வந்தவங்க அப்படி அந்த மாதிரி வந்தவங்கள தான் சொன்னேன். இது அவங்களே எடுத்துக்கிட்டாங்கன்னா இது வந்து அவங்களுக்கு தான் வந்து கெட்ட பேர் அப்படிங்கிறது. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் முன்பு சொன்னதாவது ஆமாம் அவர் சொன்னார், ஆனால் அதுக்கான பொருள் வேற, ஜஸ்டிஃபிகேஷன் வேற, மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொன்னார். ஆனால் இப்போது அப்படியே தலைகீழாக மாற்றி பேசுகிறார். என்ன மாற்றி பேசுறார்? நான் விஜயை சொல்லவே இல்லைங்கிறாரு. விஜய் பேரை அவர் பயன்படுத்தலைங்கிறது உண்மைதான். அந்த பே அந்த பேச்சை விஜய் பேரே சொல்ல மாட்டார் அவர். ஆனால் விஜயத்தான் அவர் குறிப்பிடுறாருங்கிறத எல்லாராலையும் உணர முடியும். இப்போ நாம உணரணும்னு அவசியம் இல்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்கள் தோழர்கள் கொடுத்த பேட்டியிலேயே அவங்க விஜய் குறிப்பிட்டு தான் பேசுறாங்க. ஆமாங்க, விஜய் இப்படிலாம் பண்றது தப்பு தானேங்க, அதெல்லாம் விஜய் எப்படிங்க அதை பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர்லாம் கொந்தளிச்சு பேசியிருக்கிறாரு. அவருக்கு வயசு என்ன, விஜயோட வயது என்ன, விஜய்க்கு இருக்கிற குடும்ப பின்னணி என்ன, அவருக்கு எத்தனை வயசுல மகன்கள் மகள் இருக்கிறாங்க. சில பேர் கேட்கலாம், ஏன் இப்படிலாம் இருந்தா? ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு குழந்தை ஒருத்தட்ட வாஞ்சையா வருதுன்னா அதையும் வாஞ்சையா அணுகிறது தான் ரொம்ப இயல்பான சாதாரணமான ஒரு விஷயம். அதில் ஒன்றும் தவறாக ஒன்றும் நமக்கு தோணலை, தவறாக எதுவும் தெரியவும் இல்லை. இது வந்து எல்லாருமே ஏற்றுப்பாங்களா அப்படின்னா, ஏற்றுக்காதவங்க இருந்தாங்கன்னா அவங்க போகவும் மாட்டாங்க. அது அவர்கிட்ட சொல்லக்கூட செய்யலாம். தோலை கை போகிறது பிடிக்கலனா கூட சொல்லியிருக்கலாம், அதை போடாமல் கூட விட்டுருக்கலாம் அவர். ஸோ இது வந்து திட்டமிட்டு தப்பாக பண்ணுறாரு, இதுக்காக தப்பாகவே இது பண்ணுறாருன்னு சொல்கிறதுங்கிறது உண்மையிலேயே இந்த இந்த அணுகுமுறை அப்படிங்கிறதே தப் ரொம்ப தப்பாக இருக்குது. சரி, விஜய் மேலே நீங்கள் விமர்சனங்கள் எவ்வளோ வேணால் வைக்கலாம். விஜய் மேலே உங்களுக்கு வந்து அரசியல் ரீதியா விமர்சனங்கள் இருக்கலாம், அவருடைய கொள்கை பிடிக்கல, அவர் கோட்பாடு பிடிக்கல, அவர் பேசலை, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலைன்னு எவ்வளவோ விமர்சனங்கள் நீங்கள் வைக்கலாம் அரசியல் ரீதியாக. பட் பர்சனலாக ஒரு ஹியூமன் பீயிங் வந்து ஒரு இடத்துல ஒரு பொது மேடையில் இருக்கிற பொழுது இதை வந்து இதை ஏன் இவ்வளோ தூரம் விவாத பொருளாக மாறுச்சுன்னே முதல்ல தெரியல. ஏன்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இவர் பேசிய பேச்சு அப்படிங்கிறது திமுக தொண்டர்களால் தொண்டர்களால் அதிகமாக வைரலாக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ அவங்க ரொம்ப எடுத்து பேசுகிறாங்க, ஷேர் பண்ணிக்கிறாங்க. பட் அதோட கருத்துலாம் அவங்க சொன்னது கிடையாது பெருசாக. வேல்முருகனுடைய தொண்டர்கள் தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஷேர் பண்ணுறாங்க, நிறைய பேர் கருத்தை எடுத்து பேசுகிறாங்க. ஆமாங்க அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, தப்புங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அது வந்து அவங்க சைடில் பார்க்கும்போது எவ்வளோ விஷயம் இருக்குது நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு. ஒருத்தர் நடித்து நடிக்க வந்துட்டா சிஎம் ஆகலாமான்னா, அப்போ நடிக்க வந்துட்டா சிஎம் ஆகலாமான்னு உதயநிதியை பார்த்து கேட்பாரா? எப்படி இன்னைக்கு டெபுட்டி சிஎம்மாக இருக்கிறவர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அவரை பார்த்து ரெண்டு படம் நடிச்சுட்டு எப்படிங்க நீங்கள் வந்து சிஎம் ஆகலாம் அப்படின்னு velmurugan அவர்கள் கேட்பாங்களா அப்படின்னு ட்ராக் மாறி போச்சு கொஸ்டின்ஸ்லாம். அப்போ அவர் அலையன்ஸில் இருக்கிறாரு. So he he cannot able to speak out about that matter, பேச முடியாது அவரால். அப்போ அங்கே அவர் லாக் பண்ணுறாங்க. ஆனால் மன்னிப்பு கேட்டே நான் ஒன்று சொல்லட்டுமா, இது வந்து அவர் ஒரு ஃப்ளோவில் பேசியிருக்கலாம், அல்லது ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் டைமில் அவருக்கு ஏதாவது தோணியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். விஜய் கூட மனசு வச்சு அவர் பேசியிருக்கலாம். ஆனால் விஜய் தான் அவர் பேசி பேசுறாங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இதை அவங்க தான் கடந்து போயிருக்கணும். அவர் சொன்ன பொருள் வேறங்க, அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு கூட அவங்க பேசலாம், அப்படி தான் பேசினாங்க. ஆனால் இப்போ நான் பேசவே இல்லை, நான் விஜயை சொல்லவே இல்லைன்னு திருப்பி அவர் பேசியிருப்பது அவருக்கு ஒரு செட்பேக் தான் கிரியேட் பண்ணும். இது அவர் மீது இருந்த மற்ற மதிப்பீடுகளை குறைக்கிறது. அவர் மீது இருந்த மற்ற மதிப்பீடுகளை பற்றி சிந்திக்க விடாமல் இதை பற்றி மட்டுமே பேசுகிற மாதிரி மாறி நிற்கிது அப்படிங்கிறது கெடுவாய்ப்பான ஒரு சூழல் அவருக்கு. அப்போது இன்னைக்கு அந்த பாப்பா பேசியிருக்கிறது ரொம்ப வைரலாக மாறுது. காரணம் என்னன்னா, யங்ஸ்டர்ஸ் மத்தியில், சின்ன குழந்தைங்க மத்தியில் சும்மா இருந்த விஜயை ஊதி விட்ட பெரிய ஆளாக்கனா மாதிரி இப்போ தோற்றம் அதை சொல்கிறேன் நான். என் அண்ணனா அப்பாவா உயிரா அப்படின்னு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இன்னுமே ஊடுருவதற்கான, இன்னுமே டீப் ரூட்ல இறங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை விஜய்க்கு வழங்கியிருக்கிறார் velmurugan. அவர் பாட்டு வந்தாரு, பரிசு கொடுத்தாரு, போயிட்டாரு. இப்போ ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ்க்கும் மத்தியில், அதுவும் பெண் குழந்தைகள் மத்தியில், எனக்கு அவர் அப்பா, எனக்கு அவர் அண்ணா, எனக்கு அவர் உயிர் அப்படின்னு பேச வச்சுட்டாரு. அப்ப இதன் மூலமா என்ன பண்றாரு? டிவிகே டிவிகே வளர்க்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழக வெற்றி கழகத்தை வளர்க்குது. அப்படிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, விமர்சனம் பண்ண நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒருத்தருடைய செயல்பாடு, கட்சியில் என்ன செயல்பாடு, உங்க கொள்கை என்ன, யார் எதிர்க்கிறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, இவங்க நீங்கள் எவ்வளோ களப்பணிகள் பார்க்குறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி களப்பணியெல்லாம் எடுத்து பேசினாலே உங்களுக்கு வந்து நேரம் பத்தாது, எடுத்து பேசலாம். அவ்வளவு களப்பணிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை பற்றி எடுத்து சொல்லலாம் மக்கள் மன்றத்தில். ஆனால் இப்படியாக பேசுவதற்கு விளக்கம் கொடுப்பதற்காக ஒரு பத்து பேர் யூடியூப் சேனலில் உட்காந்து பேட்டி கொடுக்கறது. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா, அஃப்கோர்ஸ் ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு எதிரான கருத்துக்கள் வரும்போது அதுக்கான பதிலடி கொடுக்கணும் தான். ஆனால் there is some லிமிட்ல.
இப்போ நீங்களும் லிமிட் இல்லாமல் போகிறாங்க, நாங்கள் லிமிட்டோடு இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியும் திருப்பி கேட்குறாங்க. அப்போ இது எண்ட் இல்லாமல் தான் போய்கிட்டே இருக்கும். யாருக்கு செட்பேக்குன்னு தான் நீங்கள் பார்க்கணும், யாருக்கு இதனால் இழப்புன்னு தான் நீங்கள் பார்க்கணும், யாருக்கு இதனால் பின்னடைவுன்னு தான் நீங்கள் பார்க்கணும். இதனால் ஒரு பர்சன்டேஜ் கூட விஜய்க்கு பின்னடைவே இல்லை. இது இது வந்து ஒரு இது செட்பேக் ஆகும், பந்து போட்டால் திருப்பி நம்மள தான் வந்து விடுன்னு தெரிஞ்சு இந்த பந்தை ஏன் போடுறாங்கன்னு தெரியல. இதை பற்றி பேசாமல் கடந்து போய் மற்ற வேலையை பார்க்கலாம். ஆனால் மீண்டும் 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 இதை பற்றி பேசுறதன் காரணமாக இன்னைக்கு ஒரு பாப்பா என்ன சொல்கிறாங்க, அவர் என் அண்ணா, அவர் என் அப்பா, அவர் என் உயிருங்கிறாங்கல்ல, இது விஜய்க்கு மிகப்பெரிய பிளஸ்ஸுங்க. விஜய் அவர்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது மாணவர்கள் மத்தியில் வளர்ந்துகிட்டே இருக்குது. அப்போ ஏற்கனவே அவருக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது, அவர் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. கட்சி ரீதியாக எப்படி அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுங்கிறதுலாம் ரெண்டா செகண்டரி, பட் அவருக்கு இருக்கிற செல்வாக்கு அப்படிங்கிறத பாருங்க. அப்ப செல்வாக்கை இன்னும் உறுதிப்படுத்துகிறது, திடப்படுத்துகிறது இவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள். அப்ப அந்த இடத்துல எதிர்கட்சிகள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் இது வந்து இன்னைக்கு டாக் ஆஃப் the social மீடியாவை கிரியேட் ஆயிருக்குது? எல்லாரும் எடுத்து ஷேர் பண்றாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி அதன் தலைவர் velmurugan அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பட்டியல் போட்டு, அவரே ஒரு பட்டியல் போட்டிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு இந்த ஸ்பீச் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க, பாத்தீங்களா இப்படி பேசியிருக்கிறாரு. அப்போ இளைஞர்கள் மத்தியில் போகும்போது என்னவாகும், என்னப்பா எப்படி பேசுறாரு அப்படின்னு ஒரு பேட் இமேஜை கிரியேட் பண்ணிடும். சி தகர்ப்பதற்கு உங்கள்கிட்ட மாற்று IT wing இருக்குது, ஒரு பெரிய சக்தி இருக்குது, அதை எடுத்து க களமாட உங்கள்கிட்ட பலம் இருக்குன்னா நன் ஆஃப் அதர் பிஸ்னஸ், யாரும் தலையிடவே முடியாது, அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் இந்த பக்கம் டிவிகே தமிழக வெற்றி கழகத்தின் சைடில் வந்து IT wing ரொம்ப டக்கு டக்குன்னு நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க, எழுதுறாங்க, போடுறாங்கன்னும் போது அது இவர்களுக்கு வந்து ஒரு செட்பேக்காக அமையும். கம்பேரிட்டிவ்லி சோசியல் மீடியாவில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க சார், இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதில் ஒன்றும் பொய்யோ மறைப்பதற்கோ ஒன்றும் கிடையாது. கம்பேரிட்டிவ்லி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அதை எதிர்க்கிறதுக்கோ அதை அடிக்கிறதுக்கோ ஐடியாலஜிக்கலாகவும் கண்டென்ட்டாகவும் கருத்தாகவும் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு கருத்தாக அவர் ஏதோ பேசிட்டாருன்னா ஜஸ்டிஃபை பண்ணிட்டு கடந்து போயிடணுமே தவிர ஆமாம் தப்பு தான், ஆமாம் செய்யறது தான் அப்படின்னு நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது இப்படிப்பட்ட ஆதரவு நிலைகளை, உறுதிப்பாடுகளை இளைஞர்கள் மத்தியில் விஜய் மீது இன்னும் அதிகமாக எழுப்பும். விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவு பல்கி பெருகும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், விஜய் மேலே இருக்கிற கிரேஸ் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாகும். அப்போ அதுக்கு தான் வந்து பண்ணுறாங்கன்னா அப்போ பண்ணட்டும். ஸோ இந்த வீடியோ அப்படிங்கிறது வைரலானதுக்கான காரணம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட சமூக ஊடகத்தில் அரசியல்வாதிகள் பேசுகிறதா ஒரு பன்னெண்டாவது பத்தாவது படிக்கிற குழந்தையும் கேட்குறாங்க, அவங்களுக்கும் அது இம்பேக்டை கிரியேட் பண்ணுது அப்படின்னா நாம் ரொம்ப கவனமாகவும் ரொம்ப வார்த்தைகளை விட்டுறாம ரொம்ப பொறுப்பாகவும் பேசணும் அப்படிங்கிறத காமிக்குது. இதுக்கப்புறமும் இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இது யாருக்கு செட்பேக்குங்கிறது நான் நேர்களாகி உங்கள்கிட்டே விட்டுறேன். இந்த விவகாரங்களை குறித்து உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலைவர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.